அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் புகழும் இறைவனுக்கே. இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்ச மத்தி மீன் வாங்கினேன். சரி, அது அப்படியே ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடலான்ட்டு தான் இப்போ உங்களுக்கு நான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் புளிக்கரைசல், ஜீரகம், வெந்தயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை போட்டு அரைச்சி வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்க வேண்டியதான் நல்லா. இப்போ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுக்குன்னு கேட்பீங்க. ஏன்னாக்கா அது கொஞ்சம் மத்தி மீன்னால கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்கும், பல பேருக்கு பிடிக்காது. அதனால இஞ்சி பூண்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் அது கொஞ்சம் டாமினேட் பண்ணும், ஓகேங்களா? அதனால தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டது இந்த டைமில். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு தூள் போட்டுடுறேன். குழம்பு தூள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அது கொஞ்சம் இப்போ கலர் இந்த அளவுக்கு மாறிடுச்சுல்ல. இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் புளி தண்ணியை கரைச்சி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் பார்த்து போட்டுக்குங்க. உங்களுக்கு அதிகமாக புளி தே புளிப்பு சாப்பிடணுன்னா புளிப்பு போட்டுங்க, இல்லை கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா கண்டிப்பாக போட்டுக்கோங்க புளிப்பு, ஓகேங்களா? கல்லுப்பு, நான் கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுறேன், நான் கல்லுப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு என்ன உப்பு தேவைமோ நீங்கள் சால்ட்டோ நீங்கள் என்ன போடுவீங்களோ அது போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா எண்ணெய் பார்த்திங்கன்னா ஓரத்துலலாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அப்போ நம்ம குழம்பு வந்து நல்லா கொதிச்சிச்சுன்ட்டு அர்த்தம். இப்போ நம்ம வந்து மத்தி மீனை போடுவோம். அது கொஞ்சம் அங்கங்கே துள்ளுது. நான் சொன்ன மெத்தடில் செய்யுங்க, கண்டிப்பாக அந்த மத்தி மீன் ஸ்மெல் அடிக்குது, சாப்பிட முடியல அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்களே கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு தந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.
மத்தி மீன் ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, கொஞ்சம் நேரத்துலேயே ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, இது எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம் கொஞ்சம் நேரம் கழிச்சு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக குழம்பு சூப்பராக எண்ணெய்லாம் மிதங்குது. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீனும் நல்லா இதாகிடுச்சு, குக் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, மீன் கரைஞ்சிடும். ஏன்னா இது வந்து மத்தி மீன் கரைஞ்சிடும். ஓகேங்களா? எது மறந்தாலும் மறங்க, மண்டையில் இருக்க கொண்டையை மறக்காதீங்க மாதிரி நம்ம இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் மேலே போடுங்க, சூப்பராக இருக்கும். பசங்க சாப்பிட மாட்டாங்க, இருந்தாலும் என்னன்னாக்கா நான் அரைச்சி போட்டுட்டேன் கொஞ்சம், அதனால எனக்கு கவலை இல்லை. என் பையன் தூக்கி போட்டாலும் எனக்கு கவலை இல்லை, ஏன்னா அரைச்சி போட்டுட்டேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் சொல்லுங்கள். அல்லா ஹாஃபிஸ்.